கர்நாடக மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த நிலையில் அம்மாநில முதல்வர் சித்தராமையா தன் குடும்பத்தினருடன் 5 நாள் தங்கி ஓய்வெடுக்க உதகை வருகை புரிந்தார். இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தமிழகம் உள்ளிட்ட பல இடங்களில் முதல் கட்டமாக தேர்தல் முடிந்தது. இதேபோல் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் முதல் கட்ட தேர்தல் கடந்த 26ஆம் தேதியும் இரண்டாம் கட்ட தேர்தல் நேற்றும் முடிந்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்கு சேகரிப்பு உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்ட கர்நாடக முதல் மந்திரி சித்தராமையா தேர்தல் பரப்புரை முடிந்து 5 நாள் ஓய்வெடுக்க நீலகிரி மாவட்டம் உதகைக்கு தன் குடும்பத்துடன் சுற்றுப்பயணம் வந்துள்ளார். இதையொட்டி மதியம் 2:30 மணிக்கு பெங்களூரில் இருந்து தனியார் ஹெலிகாப்டர் மூலம் கிளம்பிய கர்நாடக முதல்வர் சித்தராமையா தனது குடும்பத்தினருடன் உதகை தீட்டுக்கல் ஹெலிகாப்டர் தளத்திற்கு வந்து இறங்கினார். அப்போது அவருடன் கர்நாடக மின்சாரத்துறை அமைச்சர் ஜார்ஜ், சமூக நலத்துறை அமைச்சர் மாதேவப்பா, MLC Govindaraj ஆகியோர் இருந்தனர். இதைத் தொடர்ந்து அங்கிருந்து கார் மூலம் கிளம்பி உதகை ஹேவ்லாக் சாலையில் உள்ள தனியாருக்கு சொந்தமான பங்களாவிற்கு சென்றனர். வருகிற 11ஆம் தேதி வரை 5 நாட்கள் அங்கு தங்கி ஓய்வெடுக்கிறார். மேலும் ஒரு சில தனியார் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கர்நாடக முதல் மந்திரி வருகையொட்டி கர்நாடகா மற்றும் நீலகிரி போலீசார் கூடுதல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.